உங்கள் மதுரை மலர் செய்திகள்.
மதுரை மாநகராட்சி மண்டலம் ரெண்டு விளாங்குடியில் புதிய தார் சாலை அமைப்பதற்காக சாலையின் இருபுறமும் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி மேற்கொள்ளப்பட்டது. விளாங்குடியில் உள்ள நேருஜி தெருவில் அரசு பேருந்து முதல் பள்ளி வாகனங்கள் வரை செல்லக்கூடிய முக்கிய சாலையாகும். அப்பகுதியில் உள்ள வியாபாரிகள் மற்றும் குடியிருக்கும் பொதுமக்கள் தங்களது தேவைக்காக சாலையை இருபுறமும் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டதால் குறுகிய சாலையாக மாறிப்போனது. கடந்த காலங்களில் அரசு பேருந்துகள் முதல் பள்ளி வாகனங்கள் வரை ஊருக்குள் வரும்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விளாங்குடியில் புதிய தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விளாங்குடி நேருஜி பிரதான சாலையில் உள்ள ஆக்கிரமிப்பு முழுவதையும் அகற்றப்பட்டு புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை மேற்கொள்ள வேண்டும் என மதுரை மாநகராட்சிக்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர். ஆக்கிரமிப்புகளை அகற்ற மாநகராட்சி மூலமாக கால அவகாசம் கொடுக்கப்பட்ட நிலையில் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் தாங்களாகவே முன்வந்து அகற்றாததால் நேருஜி பிரதான சாலையின் இருபுறமும் உள்ள ஆக்கிரமிப்பு முழுவதையும் மாநகராட்சி அதிகாரிகள் முன்னிலையில் ஜேசிபி இயந்திர உதவியுடன் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டது. பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டனர்.